ஹலோ பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். பயப்படாதே, தேவன் உனக்கு தயவு பண்ணினார். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் வாழ்ந்த நாட்களில் இத்தாலியா பட்டணத்திற்கு பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிற சமயத்தில் ஒரு குறிப்பிட்ட தீவிலிருந்து அவர்கள் புறப்பட்ட சமயத்தில் பெரும் காற்றும் மழையும் கார்மேகமும் அவர்களை சூழ்ந்து நிறைய நாட்கள் அவர்கள் பசியோடும் பட்டினியோடும் தாங்கள் கொண்டு வந்திருந்த அனைத்து பொருட்களையும் கடலிலே தூக்கி வீசி உயிர் தப்பினால் போதும் என்ற சூழ்நிலையில் இருந்து மாலுமி முதற்கொண்டு எல்லாரும் பயந்து கொண்டிருந்தார்கள். காற்றினுடைய திசைக்கு கப்பல் போய் கொண்டிருந்தது. அப்பொழுதுதான் தேவதூதன், பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும், உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றார். கலக்கத்தின் மத்தியிலேயும் உயிருக்கு போராடி கொண்டிருந்த சூழ்நிலையிலேயும் தேவதூதன் தோன்றி அவரை தேற்றினார், ஆறுதல் படுத்தினார். கப்பற் சேதமே அன்றி உயிர் சேதம் யாருக்கும் வராது என்று சொல்லி அவரை திடப்படுத்தினார். அதன் மூலமாக அவர்கள் மறுபடியும் அவர்கள் பிரயாணத்தை ஆண்டவர் வாய்க்க பண்ணினார். கப்பற் சேதம், கப்பல் உடைந்து போனாலும் அவர்களுடைய உயிரை ஆண்டவர் காப்பாற்றினார். இங்கே பவுலுக்கு சொன்ன அதே தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உன்னோட பிரயாணம் பண்ணுகிறவர்கள், உன்னோட வேலை செய்கிறவர்கள், உன்னோட படிக்கிறவர்கள், உன்னுடைய அலுவலகத்தில் இருக்கிறவர்கள் எல்லாருக்கும் முன்பாக தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்று ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார். ஆகவே நமக்கு எல்லாரிடத்திலும் தயவு கிடைக்கத்தக்கதாக, அதிகாரத்தில், முதலாளியத்தில், ஆசிரியர்களிடத்தில் தயவு கிடைக்க, அனுகூலம் கிடைக்க, ஊழியத்தின் பாதையில் எல்லாரிடத்திலும் தயவு கிடைக்க, அனுகூலம் கிடைக்க கர்த்தர் கிருபை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பின் பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்தபடி வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பயப்படாதே, தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்ற வார்த்தையின்படி பவுலுக்கு அவர்களுடைய மாலுமி மற்றும் அதிகாரிகளிடத்தில் கூட பிரயாணம் பண்ணி கொண்டிருந்தவர்கள் மத்தியில் தயவு கிடைக்க பண்ணின தேவன் இந்த நாளில் எங்களுக்கு த எல்லாரிடத்திலும் தயவு கிடைக்க, அனுகூலம் கிடைக்க கிருபை செய்து வழிநடத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கொண்டு வந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாடு இயேசுவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.